ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதிவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, நவகிரகங்களை பற்றி நீங்கள் எல்லாருக்கும் இந்த ஜோதிடம் அப்படிங்கிற வார்த்தை தெரிந்தவர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் தெரிஞ்ச விஷயம் நவகிரகங்கள். சூரியன் தொடங்கி ராகு கேது வரைக்கும் நவகிரகங்களை நிச்சயமாக தெரிஞ்சிருப்பீங்க. அதற்கான நேரத்தை செலவிட வேண்டாம். ஆனால் நவகிரகங்களின் பாசனங்கள் அப்படின்னு சொல்கிற நவபாசானங்களை நீங்கள் தெரிந்திருக்க மாட்டீர்கள். தெரிந்திருக்கிறது அப்படின்னால் பழனியில் நவபாசான சிலை ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த பாசானங்களின் பெயர்களோ அதன் தன்மைகளோ இயல்புகளோ தெரிந்திருக்கிறதுக்கு எவ்வளோ தூரம்னு சொல்ல முடியாது. ஆனால் என்னென்ன கிரகங்களுக்கு என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கக்கூடிய, அதாவது பாசனங்கள் என்னென்ன குணாதிசயங்களோட அமைப்பு இருக்கோ அதை பெரியவர்கள் எடுத்து உலோகங்கள் தான், மண்ணிலிருந்து எடுக்கிற உலோகங்கள் தான் அது. இந்த பூமி பந்தில் சிறப்பான இந்த கதிர்வீச்சுக்களை உள்வாங்கி இந்த கிரகங்களின் ஆளுமையில் தன்மையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து அந்த கிரகங்களின் ஈர்ப்பை ஏற்படுத்துவது இந்த பாசனங்கள் தான் என்று உணர்ந்து அந்த உலோகங்களாக இருப்பதை, பாசனங்களாக இருப்பதை மருத்துவத்திற்கும் பயன்படுத்திய அற்புதத்தை செய்த மகான்கள், யோகிகள், ஞானிகள் இந்தியாவில் வாழ்ந்திருக்கிறார்கள். அதிலும் தமிழ்நாட்டில் சித்தர்கள் செய்த வேலைகளை யாரும் செய்திருக்கவில்லை. அத்தகு மிகச் சிறப்பான விஷயங்களை மக்கள் பயன்பாட்டுக்காக பல்வேறு இடங்களில் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் நான் போன வீடியோவின் காணொலியில் சொன்னதைத்தான் இந்த காணொலியின் அதன் தொடர்ச்சியைத்தான் மேற்கொண்டு இயங்கப் போகிறோம். இதில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்ன பாசனம் வரும்னு சொல்ல போகிறேன். அதே மாதிரி அனுகிரக கோயில் இது, பரிகார கோயில் என்ன, அனுகிரக கோயிலுக்கும் பரிகார கோயிலுக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து அனுகிரக கோயிலுக்கும் பரிகார கோயிலுக்கும் என்ன அப்படிங்கிற விஷயம் வேறுபாடு வரும் அப்படிங்கிற சொல்லிக்கலாம். முழுசாக எல்லா கோயில்களையும் சொல்லாட்டியும் ஒரு தன்மை, பொதுத்தன்மை இருக்கும் இல்லையா, இப்படி இருக்கணும்னு அந்த தன்மையில் நம்ம பேசுவோம். அனுகிரக கோயில்கள் அப்படிங்கிறது ஒரு தெய்வம் தன்னைத்தானே வெளிப்படுத்துவது. அப்படி என்ன தன்னைத்தானே வெளிப்படுத்துவதுன்னா, சுயம்பாக, மனிதர்களால் உருவாக்கப்படாமல் சுயம்பாக ஒரு இடத்திலிருந்து தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது. இப்போ உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க, அந்த நேரத்தில் கீழே இருந்து வந்து எடுத்து வச்சாங்க, சுயம்பாக இருக்குதுன்னு கனவுல வந்து சொன்னதுக்கப்புறம் தோண்டி பார்த்தாங்க, அந்த இடத்துல இருந்து அப்படி கோயில் கட்டி பல ஆயிரம் வருஷங்களாச்சு, 3000 வருஷம் ஆச்சு, 2000 வருஷம் ஆச்சு, 1000 வருஷம் ஆச்சு இந்த கோயில் இருக்கிற சரித்திரம் அப்படின்னலாம் சொல்லக்கூடிய கோயில்கள். அல்லாவது அந்த கோயில்களுக்கு கும்பாபிஷேகங்களை நிகழ்த்தினாலும் நிகழ்த்தாவிட்டாலும் நிகழ்த்துவது அது ஒரு சமாதானத்துக்காக, மனசமாதானத்துக்காகத்தான், மனிதர்களின் மனசமாதானத்துக்காகவும் சாஸ்திரங்களில் கடைபிடிக்கப்பட வேண்டியது அப்படிங்கிற மாதிரியும் செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த இடத்தின் சக்தி ஒரு காலத்திலும் கும்பாபிஷேகங்கள் இல்லாத கோயில்கள், பெரும்பாலும் மனிதர்களால் உருவாக்கப்படுகிற கோயில்கள் குரு பகவானின் தன்மையில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ராசியை கடந்ததற்கு பிறகு 360 டிகிரிகளை கடந்ததற்கு பிறகு அந்த இடத்தின் தன்மை முற்றிலுமாக வேறுபட்டு அதன் சக்திகளும் மாறுபட்டு விடும் என்பதால் அதை கண்டுபிடித்து அங்கே மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கோயிலுக்கு கும்பாபிஷேகங்கள் அந்த 12 ஆண்டுகள் கழித்ததும் நடத்தி வைக்கப்படுகிறது. ஆனால் பரிகார கோயில்களாக அவைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர சுயம்பு கோயில்களுக்கு அத்தகைய தேவைகள் இல்லை. சுயம்பு கோயில்கள் அனுகிரகம் செய்கிறது. அங்கே தெய்வம் தானாக வெளிப்பட்டு மக்களின் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக அங்கிருந்து அரசாண்டு இந்த பூமி பந்தின் மீது, பிரபஞ்சத்தின் மீது இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கி மக்களுக்கு அனுகிரகம் செய்கிறது. அதனால் அது அனுகிரக கோயிலாக இருக்கிறது. அந்த மாதிரியான கோயில்களை தேர்ந்தெடுத்து கொள்ள இன்னும் சிறப்பான பல்வேறு விஷயங்கள், அந்த இடத்துக்கு போய் மண்ணை முதிச்சிட்டு வந்தேன் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பான விஷயங்களை அந்த அனுகிரக கோயில்கள் செய்து தரும். பரிகார கோயில்கள் என்பது நீங்கள் கொஞ்சம் போராடி அந்த தெய்வத்தின் அனுகிரகத்தை பெறுவதற்கான பல்வேறு கர்ம நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்குண்டான விஷயங்களை அந்த தெய்வத்திற்கு கொடுத்து உங்கள் கண் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி நல்லா பாடிட்டு இருக்காங்கள அந்த விஷயங்கள்லாம் உங்களுடைய குறைகளை சொல்லி எல்லா விதத்தை வழிபாடுகளை சொல்லி நெக்குருகி மனமுருகி உடைந்து அழுதுதான் அங்கிருந்து உங்களுக்கான வரங்களை பெற முடியும். அனுகிரக கோயிலுக்கும் பரிகார கோயிலுக்கும் இது வேறுபாடு. இதேபோல் அனுகிரக கோயிலுக்கும் பரிகார கோயிலுக்கும் இன்னொரு வேறுபாடு என்ன அப்படின்னா, அனுகிரக கோயிலில் ஒரே ஒரு தெய்வம் இருந்தாலும் ஒரே ஒரு கோபுரம் இருந்தாலும் வேறு எந்த விதமான கோயில் அக்கம் பக்கத்தில் புதுசாக கட்டி வச்சுருக்காங்க, பெருசாக கோபுரங்கள் இல்லை, தனிச்சது இருக்குது அப்படி இப்படின்னு எப்படி விஷயங்கள் ஒற்றை கோபுரமாக இருந்தாலும் சரி, தம்பதி சமேதராய் ஒரே ஒரு சாமியாக இருந்தாலும் சரி, தம்பதி சமேதர் அம்பாளும் அதே மாதிரி ஆண் தெய்வமும் அங்கே இருந்தாலும் சரி, அனுகிரக கோயில்களுக்கு விதிமுறைகள் ஏதும் கட்டாயம் இல்லை. ஆனால் பரிகார கோயிலுக்கு விதிமுறைகள் கட்டாயம் உண்டு. 3 மூலவர்கள் குறைந்தபட்சம் இருக்கும் கோயில்கள் தான் பரிகார கோயில்களாக ஏற்க வேண்டும். அதற்கும் குறைவானதாக இருக்குமானால் அந்த கோயில்களில் பெரும் சக்தி உள்ளதாகவோ தனித்துவம் தம்பதி சமேதராய் 2 பேர் இருக்கக்கூடிய கோயிலோட சிறப்பு சிறப்பு தெய்வம் என்று ஒரு தெய்வம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய கோயில், அந்த கோயில் பரிகார கோயிலாக ஏற்கப்பட்டு அதன் அனுகிரகத்தை அங்கு பெறக்கூடிய தன்மையோடு ஒரு கோயில் இருக்கும். அந்த மாதிரி கோயில்கள் பரிகார கோயில்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அனுகிரக கோயில்களுக்கும் அதற்கு இதுவும் வித வேறுபாடு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நவபாஷாணங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் முருகரை சொல்லியிருந்தேன். முருகருக்கு நவபாஷான எல்லா உலகளாவிய புகழ் கொண்ட முருகன் பழனி தண்டபாணி தெய்வம். அவருக்கு போகர் அமைச்சதிலிருந்து எல்லா விஷயங்களையும் இங்கே தனிப்பட்ட முறையில் ஒரு சப்ஜெக்டாகவே தேடிக்கலாம், அதற்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் 8 பாசனங்கள், அதாவது அஷ்டபாசனங்களில் செய்யப்பட்டிருக்கிற முருகன், நவபாசனமாக நம்பப்பட்டு கொண்டிருக்கிற ஆனால் அஷ்டபாசனங்களால் செய்யப்பட்டிருக்கிற ஒரு முருகன் பூம்பாறை என்ற ஊரில், கொடைக்கானல் பக்கத்தில் பூம்பாறைங்கிற இடத்தில் உண்டு. அந்த முருகன் அஷ்டபாசனங்கள், 8 பாசனங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. 8வது 9வது பாசனத்தை போகரை தவிர வேறு யாரும் பெரும்பாலும் பயன்படுத்தி 8 பாசனங்களோடு சேர்த்து தனியாக செஞ்சுருக்காங்கங்கிறது வேறு. 8 பாசனங்களோடு சேர்ந்து செய்தால் 8 பாசனங்களும் செயலிழக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள பாசனம் நீலப்பாசனம், அது கேதுவின் பாசனம். அந்த பாசனத்தை நவபாசனமாக சேர்க்கும்போது மற்ற எல்லாமும் செயலிழந்தோ உடைந்தோ வேறு விதமான விளைவுகளை தந்தோ அது செயல்பாட்டில் கதிர்வீச்சில் ஏதோ ஒரு குறைபாட்டை கொடுத்து விடுகிறது என்பதால் அந்த மாதிரியான நவபாசான சிலை யாரும் வடிவமைக்க முடியாது. அஷ்டபாசனங்களில் வடிவமைத்தார்கள், அது அங்கே இருக்கிறது. ஒரு கோயிலையும் சொல்லியிருக்கேன், இந்த கோயில் அப்படின்ட்டு, அதுதான் பூம்பாறை முருகன் கோயில். அடுத்தது இதற்கு சூரியனுக்கு என்னென்ன பாசனம் மட்டும் சொல்லிடுறேன். முடிந்தால் புகைப்படம் இப்போ நண்பர்கள் கேட்டிருக்கிறேன், சித்தர்களோட ஞானிகளோட தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த சித்த வைத்தியத்தோட தொடர்பு இருக்கக்கூடிய சில ஒரிஜினல், இதில் 2 பீஸ் இருக்குன்னு 3 பீஸ் இருக்குது. அதில் ஒரிஜினல் பீஸுகளோட வாங்கி ஃபோட்டோகிராஃபியில் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ இருக்குது அந்த விஷயங்களை நான் மேலே ஃபோட்டோகிராஃபியில் காட்டுறேன். ஒரிஜினல் எப்படி இருக்குங்கிறத காட்டணும் இல்லையா, அதற்காக காட்ட போகிறேன். சரி, அடுத்தது போயிடலாம். சூரியனுக்கு என்ன பாசனம் அப்படின்னாங்கன்னா கொஞ்சம் மெதுவாக பேசலாமா, வேகம் விட்டுட்டு, ஏன்னா குறிப்பெழுதுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். சூரியனுக்கு பாதரச பாசனம், சந்திரனுக்கு கந்தக பாசனம், செவ்வாய்க்கு லிங்க பாசனம், புதனுக்கு மிருதசிங்கி என்ற பாசனம், குரு பகவான் அல்லது வியாழ பகவானுக்கு வெள்ளை பாசனம், சுக்கிர பகவானுக்கானது அப்படின்னா மனோசிலை, சனி பகவானுக்கு தாளகம் அல்லது அரிதாரம்ங்கிற பாசனத்தை பயன்படுத்துகிறார்கள். ராகு பகவானுக்கு வீரம் பூரம் அப்படிங்கிற பாசனத்தை இப்போ வீரம் சொல்கிறாங்க, இப்போ சில பேர் பூரம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி பாசனத்தை பயன்படுத்துகிறார்கள். கேது பகவானுக்கு நீலப்பாசனம் அல்லது வீரப்பாசனம் என்று சொல்லுகிறார்கள். இதில் சின்ன சின்ன மாறுபாடுகள் இருக்குது. அதை பின்னாடி சரக்கு தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சவங்கள சின்ன வேறுபாடு, வார்த்தை வேறுபாடு தவிர பொருட்களின் மீதான அந்த தாக்கத்தில் வேறுபாடு இல்லை. ஸோ இதை வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கங்க. அப்புறம் வழக்கமாக சொல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தயவு செஞ்சு நம்ம உங்களோட செலவிட்ட இந்த நேரம் மகிழ்ச்சிகரமானது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ஒன்று தான் கிடைச்சிது, இன்னொன்று கிடைக்கல பார்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய குறைபாடுகள் வர்றக்கோ, தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறக்கோ ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால, நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறதுனாலையும் நாம் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்கன்னு தொடர்ந்து சொல்கிறோம். ஒன்றாவது பாகம் கிடைக்கல, ரெண்டாவது பாகம் தான் இருக்குது அப்படிங்கிறப்போ பாதி புரிஞ்சு புரியாமல் போகலாம். அதற்காகவும் அதே நேரத்தில் நண்பர்களுக்கு பயன்படும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மகிழ்ச்சிகரமான இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். இது மகிழ்ச்சிகரமானது. மீண்டும் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இது அமையும். மேலும் தொடரும் இந்த பாகங்கள். நன்றி. நிறைவாக செய்திருக்கிறோம். மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கணுமால் கமெண்ட்டில் போடுங்க. என்னால் முடிந்த வரைக்கும் இதை சரி இது கொண்டு பயணிப்போம். நன்றி, வணக்கம்.